லைகா ப்ரொடக்ஷன் சுஷாஷ் கிரேங்க டெஜ்ஜி மூவ் நீங்க இந்த விளங்காயம் கலகாசன் அடிக்க வேணாமய கணக்கு இனி விளாக்கு வரும்னு நேரில் ஒரு நான் சொல்கிறேன் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில எவ்வளோ உடைச்சப்புலன்னு இந்த ஊருக்கு தெரியுமா தெரியாத ஒருத்தரும் அந்த வெள்ளம் டைமில் வந்து ஓடி ஓடி உடைச்சப்புல நான் சொன்ன இடத்துக்கு போனால் கூட எதுவுமே பாக்காம எல்லா இடத்துக்கும் போய் உதவி செஞ்சு இந்த ஊருக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றது ஏன் ரசிகர் மன்றம் சார்பாக பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் ஏன்னா எனக்கு பேனர் வைக்கிறது எனக்கு மாலை போடுறது என்ன ரசிகர் மன்றம் அவங்க அவங்க விருப்பப்படுவாங்க ராஜசேகர் வந்து எனக்கு பெருமை செலுத்தி கொடுத்தது வந்து எனக்கு அந்த வெள்ளத்தை நடை செஞ்சு கொடுத்திருந்தாங்க ராஜசேகரும் வீரமணியும் ராஜசேகரும் வீரமணி மட்டும் இல்ல மொத்த ரசிகர் மட்டுமே இறங்கிட்டாங்க பரவாயில்ல தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதெல்லாம் கண்டுக்காம வந்து எது பற்றியும் கவனப்படாத அவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து அவ்வளவு உழைச்சிருக்காங்க இல்லாதவங்களுக்கு வந்து எப்படியோ போய் செலு எப்படியோ போய் சேர்ந்து குடுத்துட்டாங்க அந்த அந்த வழி குறுக்கு வழியா இல்ல என்ன வழிங்கன்னு தெரியல போய் சேர்த்துரு அப்படின்னு சொன்னா போய் சேர்த்துட்டாப்ல எனக்கு வந்து அதுதான் பெருமையா இருக்கு இது என்னோட இது ஒரு விழா இது ஒரு கொண்டாட்டம் அப்படி இல்லாம இது என்னோட கடமைன்னு நினைச்சுதான் நான் வந்திருக்கேன் ஏன்னா ராஜசேகருக்கு நான் செலுத்த வேண்டிய ஒரு நன்றி இதுதான் நேர்ல வந்து அவங்க குடும்பத்தை சந்திக்கணும் குடும்ப கடலூர் பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படப்பிடிப்பு பண்ணியிருக்கேன் நிறைய விஷயங்கள் காக பயன் பயணம் செலுத்திருக்கேன் ஆனால் இந்த முறை வந்து எனக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்ன நான் ராஜேக்கர் செலுத்தி செலுத்த வேண்டிய மரியாதை நான் செலுத்திட்டேன் அதுதான் அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்தேன் இப்போ வந்து இல்லை மக்களோட விருப்பம் தாங்க மக்களோட விருப்பம் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ பத்து வருஷம் முன்னாடியே வந்து ஓடிடி இல்லை இப்போ ஓடிடி வந்துடுச்சு ஓடிடியில் வந்து கரோனா பீரியடில் வந்து எல்லோரும் வந்து எல்லா வகையான எல்லா எல்லா மொழி படங்களும் பார்த்துட்டாங்க அவங்களும் என்ன சொல்கிறது அவங்களோட டேஸ்ட்டும் வந்து ஏ ஏற்றிக்கிட்டாங்க அந்த டேஸ்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து படங்கள் பண்ணுறது தான் நம்ம சாமர்த்தியம் அதுதான் நான் சொல்லுவேன் மத்திய பட்ஜெட் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ரெட்டை ஒரு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தா இருக்கீங்க இப்போ பண்ணுறதுக்கு மத்திய அரசாங்க நடவடிக்கை பட்ஜெட்டில் அவங்க இல்லை பண்ணால் நல்லது ஏன் பண்ணலன்றது தான் என்னோட கேள்வி இவ்வளோ அப்பட்டமாக வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா நம்ம நம்ம நாட்டில் அது ஏன் வந்து யாருமே கவனிக்கல ஏன் யாருமே வந்து ஒரு முறையா வந்து போய் சொல்லலை ஏன் அது வந்து நிராகரிக்கப்பட்டது எதுவுமே எனக்கு புரியல எனக்கு சத்தியமா புரியல ஏன்னா இத்தனை மா மாநிலத்துல வந்து தமிழ்நாடு மாநிலத்துல வந்து இப்படி நடக்குது அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி வாங்கிட்டு இருந்தாங்க சினிமா துறை வந்து ரொம்ப கஷ்டப்படுது அது மட்டும் நான் உண்மையா சொல்றேன் இந்த வருடம் வந்து சினிமா துறைக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு வருடமா நிறைய வாங்குறது இல்லை சின்ன படங்கள் வந்து அதுக்கான அதுக்கான இடமும் ஸ்பேஸும் இல்ல ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு இந்த வருஷம் இப்போ டிசம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு அந்த பத்து பெரிய படங்கள் வந்து அவங்கவுங்க ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டாங்க தீபாவளி ஆயுத பூஜை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிப்த் அப்படின்ட்டு ஸோ இந்த இடையில வந்து இந்த சின்ன படங்கள் எல்லாம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும் எப்படி ரிலீஸ் ஆகும் எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது ஒரு கேள்விக்குரிய இருக்கு பட் இருந்தாலும் நல்ல படங்கள் இருக்கும்போது ஜனங்கள் வந்து பார்க்குறாங்க பட் இந்த வருடம் வந்து வியாபார ரீதியா உறுதியாக வந்து நான் சொல்கிறேன் இது சினிமா துறைக்கு ஒரு கஷ்டமான ஒருக்குது நடக்கலன்னு நான் சொல்லலா ஆர்டர் நடக்குது பட் அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது வந்து ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அவங்க வேலை பாக்குறாங்க இப்ப நானும் இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் எனக்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்க இருந்தாலும் வந்து சில நேரத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இது ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு கட்சிக்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் சினிமா துறையில நிறைய குரல்கள் வந்து இது நல்லது நினைக்கிறேன் சார் அரசுக்கு ஆதரவாகவும் அரசுக்கு எதிராகவும் பல கருத்துக்கள் வந்து சினிமா துறையில இருந்து அதிகமா வர அரசுக்கு எதிராக இல்ல அரசு ஏன் சினிமாவுக்கு வரணும் போனா அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே ஏன் அரசாங்கம் சினிமாவுக்கு வரணும் சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க வந்து உங்க பணித்துறை உங்க உங்களோட பொது பணித்துறை பண்ணாலே போதுமே எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும் சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டும் அதுதான் வரும் பெரிய பட்டியல் இருக்கும் மல்டிப்ளெக்ஸ்ல போய் நீங்க எப்படி வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் விரும்பப்பட்டு நீங்க படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும்

அது பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்கு நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு இல்லாம இருந்தா நல்லது எங்களை போல நடிகர்கள் வந்து நடிகர்களாலே இருந்துருவோம் நாங்கே அரசியல்வாதிகளாகிறோம் அரசியல்வாதிகள் நிறைய நடிகர்கள் ஆகும்போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆகிறாங்க அதுதான்